இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths first சாப்டரில் எக்ஸசைஸ் 1.4ல் 7th sum question பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு சார்பும் இருபுற சார்பா இல்லையா? உன் விடைக்கான காரணத்தை கூறுக. இப்போ நமக்கு ரெண்டு சப்டிவிஷன் ரெண்டு கொஷின் கொடுத்துட்டாங்க. இது வந்து சார்பா இல்லையா, இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத கேட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள். F such that R to ஆர்னா real number, சரிங்களா? அப்போ f of x equal 2x plus 1 இப்படி ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சேம் ரெண்டாவது சப்டிவிஷன் அதே f such that real number தான், f of x equal 3 minus 4x square, சரிங்களா? இப்போது இது ரெண்டில் வந்து தனித்தனியாக நம்ம அப்ளை பண்ணி இது சார்பா இல்லையா அப்படின்றத ப்ரூவ் பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போ இதுக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போட்டிருக்கோம் f of x1 equal f of x2 வருமா? இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிபந்தனை போய் நமக்கு f of a1 equal f of a2, இது வந்து நம்ம சால்வ் பண்ணோம்னா நமக்கு a1 equal a2ன்னு வரணும், சரிங்களா? இங்கே வந்து எக்ஸ் கொடுத்துருக்கிறதுனால f of x1 equal f of x2 இது சால்வ் பண்ணால் நமக்கு வந்து x1 equal x2ன்னு வரணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாமா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? F of x equal 2x plus 1 கொடுத்துருக்காங்க. இங்கே x1 x2ன்னு இருக்குது. அது போய் இதை மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ இதே f of x1 equal f of x2ன்னு எழுதிக்கலாம். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ஒன்று எக்ஸுக்கு பதில் எக்ஸ் ஒன்னு இருக்குது. அப்போ இங்கேயும் எக்ஸ் ஒன்று போட்டு எழுதிக்கலாமா? இப்போ எழுதும் போது இதுக்கு பதில் 2 எக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ 2x1 வரும் ப்ளஸ் 1 ஈக்குவல் இங்கே எக்ஸ் ஒன் இருக்குது, அப்போ 2x2ன்னு வரும் ப்ளஸ் 1, சரிங்களா? இப்போ இந்த டேர்ம்லாம் இங்கே மைனஸ் ஒன் ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு மாறி எழுதும் போது நமக்கு 2x1 plus 1, இது ப்ளஸ் என்ன மைனஸ் ஆகுமா? மைனஸ் 1 ஈக்குவல் 2x2ன்னு வரும். ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆயிரும். இல்லைன்னா இங்கே கூட டேரெக்டாக கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? கேன்சல் பண்ணிவிட்டு எடுத்து எழுதும் போது மீதி என்ன இருக்கும்? 2x1 equal 2x2ன்னு வருமா? இப்போது இந்த ரெண்டு இங்கே பெருக்கலுக்கு ரெண்டு கொஞ்சம் வகுத்தில் வரும். அப்போது என்னாகும்? 2x1 சரி x1 equal 2x2 divide by 2ன்னு வரும். இப்போது மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் பெருக்கலே வகுத்தில் இருக்குது, இப்போ கேன்சல் ஆயிரும். இல்லை நீங்கள் டேரெக்டாக இங்கேயே கேன்சல் பண்ணிவிட்டு x1 equal x2ன்னு வருமா? இதை நீங்கள் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம், சரிங்களா? இப்போ கண்டிஷன் படி x1 equal x2 நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்போ தஃபோர் எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு, சரிங்களா?
இப்போது இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பு நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். இது மேல் சார்பா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாமா? அதுக்கு 5 இல்லை 7 இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 6 அப்படின்னும் ரியல் நம்பர் என்ன வரும்? நம்ம எந்த நம்பர் வேணும் ப்ளஸ்ஸு மைனஸு பின்னம் தகும் இதுவே நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு 5 நம்பர் 7 நம்பர் எடுத்துக்கலாமா? எக்ஸ்ன்ற இடத்துல எப்படி இருக்கலாம் பார்த்தீங்கன்னா, அதான் ஃபஸ்ட்டு எக்ஸ் ஈக்குவல் -3 எனில் -3 போது நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கோம் f of x equal 2x plus 1. இதில் அப்ளை பண்ணால் நமக்கு கிடச்சிருமா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ்னாலும் ஒய்னாலும் ஒன்று தான். இப்போ இந்த மதிப்பு இங்கே அப்ளை பண்ணும்போது நமக்கு ஒயோட மதிப்பு கிடச்சிரும். இப்போ என்ன வரும்? எஃப் ஆஃப் -3 வருமா? ஈக்குவல் 2 இன்ட்டு எக்ஸ்ன்றது -3 ப்ளஸ் 1 கிடைக்குமா? -3 இன்ட்டு 6 -6 ப்ளஸ் 1 லெஸ் பண்ணால் என்ன வரும்? -5ன்னு வருமா? அடுத்து பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் -2 எனில் -2ன்னு அப்ளை பண்ணும்போது எஃப் ஆஃப் -2 ஈக்குவல் 2 இன்ட்டு -2ன்னு வருமா எக்ஸ்ன்ற இடத்துல? ப்ளஸ் 1. இப்போது 2 -2 பிறகு என்ன வரும்? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 into 2 4 plus 1 கழிச்சா எவ்வளோ? -3. அடுத்து பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் அப்படி ஒன் பை ஒன்னாக எழுதிக்கோங்க. இங்கே -2 போட்டிருக்குமா? அடுத்து -1 -1 எனில் எஃப் ஆஃப் என்னன்னு வரும்? -1 வருமா எக்ஸ்ன்ற இடத்துல? 2 இன்ட்டு -1 எக்ஸ் பாருங்க ப்ளஸ் 1 ப்ளஸ் 2 இன்ட்டு -1 -2 ப்ளஸ் 1 கழிச்சு எவ்வளோ? -1. இது எஃப் ஆஃப் -1ன்னா -1. அடுத்து எக்ஸ் ஈக்குவல் 0 எடுக்கலாமா? எக்ஸ் ஈக்குவல் 0 எனில் இப்போ எஃப் ஆஃப் 0 ஈக்குவல் 2 இன்ட்டு எக்ஸ் இடத்துல 0ன்னு வரும் ப்ளஸ் 1. 0 எது பார்க்கலாம்? 0 தான். அப்போ 0 ப்ளஸ் 1 எவ்வளோ வரும்? 1 வருமா? அடுத்து எக்ஸ் ஈக்குவல் 1 எனில் எக்ஸ் ஈக்குவல் 1 எனில் இப்போ ஒன்றுன்னும் போது எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் 1 அப்ளை பண்ணலாமா? ஈக்குவல் 2 இன்ட்டு எக்ஸ் இடத்துல 1 வருமா? ப்ளஸ் 1 ஈக்குவல் 2 இன்ட்டு 1 2 ப்ளஸ் 1 வருமா? ஈக்குவல் 3. இப்போ எஃப் ஆஃப் 1ன்னா நமக்கு 3 கிடைக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் 2 எனில் எஃப் ஆஃப் 2 ஈக்குவல் என்ன வரும்? 2 இன்ட்டு 3 வருமா? ப்ளஸ் 1 ஈக்குவல் 2 இன்ட்டு 3 6 ப்ளஸ் 1 கூட்டினா எவ்வளோ? 7. அடுத்து பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் 3 எனில் என்ன எஃப் ஆஃப் 3 வருமா? இப்போ என்ன வரும்? 2 இன்ட்டு 3ன்ட்டு வருமா? ப்ளஸ் 1. 2 இன்ட்டு 3 6 ப்ளஸ் 1 வருமா? ஈக்குவல் 7. இது பாருங்க, 2 இன்ட்டு 2. சரிங்களா? அப்போ என்ன வரும்? இங்கே 4 தான் வரும். 4 ப்ளஸ் 1 5.
இப்போ நமக்கு இந்த மாதிரி தோராயமாக ஒரு 5 நம்பர், ஒரு 6 நம்பர் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து புள்ளி பாயிண்ட் நம்ம வடிவில் எழுதினாலுமே என்ன 3, 7 அப்படின்னு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா 2, 5 இந்த மாதிரி புள்ளி வரும். அப்போது ஒரு இப்போ எக்ஸ் இது ஒய், இது வந்து அம்புக்குறி படத்தில் குறிக்கும் போது இது மதிப்பகம் துணை மதிப்பகம்னு சொல்லுவோமா? அப்போ எல்லாத்தையும் ஒன்றுக்கு ஒரு நம்பர் தான் இருக்குது. இப்போ ஒன்றுக்கு ஒன்று இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து துணை மதிப்பகமும் வீச்சகமும் சமம். சரிங்களா? எனவே இது மேற்சார்பாகும். சரிங்களா? இது மேற்சார்புன்னா எஃப்ன்றது எஃப் ஆனது இருபுற சார்பாகும். உங்களுக்கு வந்து பாருங்க, அப்படி டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த அம்புக்குறி படத்தில் போட்டு பாருங்கள். இப்போ உங்கள் ரஃபாக கொடுக்குறது உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், அது தேவை கிடையாது. இப்போ அம்புக்குறி படத்தில் போடும்போது இது எக்ஸு, இது ஒய்யா? அப்போது இது பாயிண்டில் வந்து நம்ம எக்ஸ் மைனஸ் 3 எடுத்து மைனஸ் 3, மைனஸ் 2, மைனஸ் 1, 0, 1, 2, 3 வரைக்கும் எடுத்துருக்கோமா? அதுக்கான மதிப்பு பார்த்தீங்கன்னா இப்போ மைனஸ் 3 அப்படின்னும் போது மைனஸ் 5, மைனஸ் 3, மைனஸ் 1, 1, 3, 5, 7. இது ஒயினுடைய பாயிண்ட்டு நமக்கு எடுத்துக்கிறது. மைனஸ் 3னா மைனஸ் 5, மைனஸ் 2னா மைனஸ் 3, மைனஸ் 1னா மைனஸ் 1, 0ன்னா 1, 1ன்னா 3, 2ன்னா 5, 3ன்னா 7. இப்போ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க மதிப்பகம்னாலும் முன்னுருனாலும் இது, துணை மதிப்பகம் என்னாலும் நிழலுருனாலும் இது. சரிங்களா? இப்போ எல்லாத்தையும் ஒன்றுக்கு ஒன்று தான் இருக்குது. அப்போ துணை மதிப்பகம் பார்த்தீங்கன்னா இங்கே கரெக்டாக இருக்கா? சேம். வீச்சகம்னா இதுல இருந்து எந்த நம்பர்ஸ் இருக்குதோ அதை மட்டும் எடுத்து எழுது. வீச்சகம்னா எல்லா நம்பர்ஸ் தான் வரும். அப்போ துணை மதிப்பகமும் ஒரே நம்பர் தான், வீச்சகம் ஒரே நம்பர் தான். அதனால தான் துணை மதிப்பகமும் வீச்சகமும் சமம் அப்படின்ட்டு இது மேற்சார்பாகும் எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்க ரெண்டாவது சப்டிவிஷன். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சேம் அதே ரியல் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஃபார்ம் பண்ணி f of x equal 3 minus 4 x ஸ்கொயரா? ஃபஸ்ட்டு இது ப்ரூவ் பண்ணமோ அதே போல் இதையும் ப்ரூவ் பண்ண போகிறோம். இனிமேல் f of x one equal f of x டூன்னு எடுத்து எக்ஸ் ஒன் ஈக்குவல் எக்ஸ் டூன்னு கொண்டு வரணும். சரிங்களா? அப்போது இந்த ஃபார்ம் இங்கே அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் ஒன் இருக்குது. அப்போ எக்ஸ் ஒன் அப்ளை பண்ணி போடும்போது 3 மைனஸ் 4 எக்ஸ் ஒன் ஸ்கொயர் ஈக்குவல் என்ன வரும்? 3 மைனஸ் 4 எக்ஸ் டூ ஸ்கொயர்னு வருமா? இதை எடுத்து எழுதும் போதுங்க இப்போ இந்த பக்கம் ப்ளஸ் மூணு இருக்கிறது போச்சு, மைனஸ் மூணு ஆகும். இப்போ மூணு மைனஸ் நாலு x one square minus மூணு ஈக்குவல் மைனஸ் நாலு எக்ஸ் டூ ஸ்கொயர்னு வருமா? ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு கேன்சல் ஆயிருமா? மீதி நான் minus நாலு x one square equal minus நாலு எக்ஸ் டூ ஸ்கொயர்னு வருமா? இப்போது இங்கே இப்படியும் கேன்சல் பண்ணிக்கலாம் மூணு. அதே போல் இங்கே மைனஸ் நாலு மைனஸ் நாலு இருக்குதா? காமனா கேன்சல் பண்ணிக்கலாமா? ஏன்னா இப்போ இங்கே இருக்கிற மைனஸ் நாலு இந்த பக்கம் பெருக்கல் இருக்குது, இங்கே வரும்போது வகுத்தில் வரும். மல்டிப்ளேஷன்லேருந்து டிவிஷனில் வருமா? அப்போ மைனஸ் நாலு மைனஸ் நாலு கேன்சல் ஆயிரும். அதை நம்ம இப்படியே கேன்சல் பண்ணியிருக்கோம் இங்கே. சரிங்களா? இங்கே என்ன இருக்குது? X one square equal x two ஸ்கொயர்னுக்குதா? இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கொயர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்கொயர் வந்து ரெண்டு பக்கம் காமனாக இருக்குது, ரிமூவ் பண்ணிடலாம். பண்ண முடியாது. சரிங்களா? இந்த பக்கம் ஸ்கொயராக இருக்கிறது வரும்போது ரூட்டாக மாறுமா? இப்போ x one equal plus or minus root of x two ஸ்கொயர்னு வருமா? இந்த ஸ்கொயருக்கும் ரூட்க்கும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆச்சுன்னா x one equal plus or minus x டூன்னு வருமா? அப்போ இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் எக்ஸ் டூக்கான மீனிங் பார்த்தீங்கன்னா, இதுக்கான ஆன்சர் வந்து எப்படி இருக்குன்னா, இப்படியும் எழுதிக்கலாம், அல்லது x one equal x two, அப்படி இல்லைன்னா x one equal minus x two. சரிங்களா? அப்போ இதில் பார்த்தீங்கன்னா எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு கிடையாது. சரிங்களா? ஏன்னா ப்ளஸ்லேயும் இருக்கலாம், மைனஸ்லேயும் இருக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றான சார்பல்ல. சரிங்களா? ஒன்றுக்கு ஒன்றான சார்பு இல்லைன்னும் போது இது இருபுற சார்பாகவும் இருக்க வாய்ப்பு கிடையாது. அப்போ எஃப் ஆனது இருபுற சார்பல்ல. சரிங்களா?